பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான கர்நாடக மாநிலத்தின் பெங்களூரையும் தமிழ்நாட்டின் செங்கோட்டையும் ரயில் மூலமாக இணைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தற்போது நிறைவேறி இருக்கின்றது. மைசூர் செங்கோட்டை இடையே சிறப்பு ரயில்களை பெங்களூர் திருச்சி வழியாக இயக்குவதாக தென்மேற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. கடந்த சுதந்திர தினத்தன்று மைசூர் காரைக்குடி இடையே இயக்கப்பட்ட சிறப்பு ரயில் செங்கோட்டை வரை நீட்டிக்கப்பட்டு புதிய நேரத்தில் இயங்க இருக்கின்றது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சமூக ஊடகங்களிலும் பல்வேறு விதமான செய்தித்தாள்களிலும் இது தொடர்பான ஒரு செய்தியை நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. ஏன் நம்ம கூட இது தொடர்பான ஒரு வீடியோ பதிவு செய்திருப்போம். தென்காசி வழியாக பெங்களூருக்கு நேரடி ரயில்கள் இயக்கப்படுமா? அந்த ஒரு கோரிக்கை இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு சிறப்பு ரயிலாக 2 வாரங்களுக்கு இயக்கப்பட இருக்கின்றது. மைசூர் செங்கோட்டை மைசூர் இடையே 2 நாட்களுக்கு இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. Train number 06241 06242 Mysore Sengottai Mysore special. மைசூரிலிருந்து September 4 மற்றும் செப்டம்பர் 7 புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் இரவு 9:20 மணிக்கு புறப்படும் ரயில் பெங்களூரிலிருந்து மறுநாள் அதிகாலை 12:40 மணிக்கும், காரைக்குடிக்கு மறுநாள் காலை 11:28க்கும், செங்கோட்டைக்கு மாலை 4:50க்கும் இந்த சிறப்பு ரயில் சென்று சேர உள்ளது. மறுமார்க்கத்தில் செங்கோட்டையிலிருந்து செப்டம்பர் 5, 8 வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு 7:45 மணிக்கு செங்கோட்டையில் புறப்படும் ரயில் காரைக்குடியிலிருந்து மறுநாள் அதிகாலை 12:17க்கு புறப்பட்டு KSR பெங்களூருக்கு மறுநாள் காலை 10:50க்கும் மைசூருக்கு மதியம் 2:20 மணிக்கும் இந்த சிறப்பு ரயிலானது சென்று சேரும். இந்த சிறப்பு ரயில் மைசூர் செங்கோட்டை இடையே 2 நாட்களுக்கு இந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இயக்கப்பட உள்ளது. பொதுமக்களின் அதிக வரவேற்பு இருந்தால் இந்த ரயில் சேவை நீட்டிப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த சிறப்பு ரயிலானது மைசூரிலிருந்து மாண்டியா, மத்தூர், ராமநகரம், கெங்கேரி, KSR Bengaluru, Krishnarajapuram, Bangarupet, Kuppam, Salem, Namakkal, Karur, Trichy, Pudukkottai, Karaikudi, Sivagangai, Manamadurai, Aruppukottai, Virudhunagar, Sivakasi, Srivilliputhur, Rajapalayam, Sankaran Kovil, Pambukovil Santhai, Kadayanallur, Tenkasi ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று மைசூரிலிருந்து செங்கோட்டைக்கு 2 சேவைகள் செல்ல உள்ளது. இந்த சிறப்பு ரயிலில் 2 AC 2 tier பெட்டிகளும் 2 AC 3 tier பெட்டிகளும் 6 ஸ்லீப்பர், 6 அன்ரிசர்வ், 2 SLRD சேர்த்து மொத்தமாக 18 பெட்டிகள் இருக்கின்றது. தென்மேற்கு ரயில்வேயின் மைசூர் கோட்டத்தால் இந்த சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. செங்கோட்டையில் துவங்கி புதுக்கோட்டை வரை உள்ள முக்கிய ஊர்களிலிருந்து மைசூர், பெங்களூர் போன்ற பகுதிகளை இந்த ரயில் நேரடியாக இணைக்கின்றது. கடந்த ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தன்று 2 சேவைகளை மைசூர் காரைக்குடி இடையே சிறப்பு ரயில்களாக தென்மேற்கு ரயில்வே இயக்கியது. இந்த சிறப்பு ரயிலுக்கு பொதுமக்களிடையே அதிக வரவேற்பு பெற்ற நிலையில் அந்த சிறப்பு ரயில் மீண்டும் இயக்கப்பட்டு செங்கோட்டை வரை நீட்டிக்கப்பட்டு இயக்கப்படுகிறது. அகலப்பாதை வரலாற்றிலேயே தென்காசிக்கும் பெங்களூருக்கும் இடையே முதல் முறையாக நேரடி ரயில் செல்ல இருக்கின்றது இந்த மைசூர் செங்கோட்டை ரயில் மூலமாக.
இந்த சிறப்பு ரயிலுக்கு பொதுமக்களிடையே அதிக வரவேற்பு கிடைத்தால் இந்த ரயில் சேவையை தொடர்ந்து இயக்குவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. தற்போது 2 சேவைகள் அறிவித்திருக்கிறாங்க. இந்த ரயிலின் முன்பதிவை பொறுத்து தொடர்ந்து நீட்டிப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த செய்தியை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு வந்துட்டு போறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இந்த ட்ரெயின் சர்வீஸ் எல்லாமே இருக்க போகுது. இதுநாள் வரை பெங்களூருக்கு நேரடி ரயில்களே இல்லாத செங்கோட்டை விருதுநகர் வழித்தடம், அதே போலவே மானாமதுரை விருதுநகர் வழித்தடம், அதே போலவே மானாமதுரை காரைக்குடி திருச்சி போன்ற வழித்தடங்களிலிருந்து பெங்களூர் மைசூர் போன்ற பகுதிகளுக்கு செல்வதற்கு இந்த ரயில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 2 நாட்களுக்கு சிறப்பு ரயில்களை மைசூர் செங்கோட்டை இடையே பெங்களூர், சேலம், திருச்சி, காரைக்குடி, மானாமதுரை, ராஜபாளையம் வழியாக இயக்குவதாக தென்மேற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. இதற்கான முன்பதிவுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் and subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.